திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். கொடியுடை மும்மதில் என்று தொடங்கும் வலம்புரம் தலத்து பதிகத்தின் முதல் ஒன்பது பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. இந்த திருப்பதிகம் இரண்டு மூன்றாம் திருமுறையில் நூற்று மூன்றாவது பதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. பழம்பஞ்சுரம் பண்ணில் இசைத்து பாட வேண்டும் இயற்றப்பட்டுள்ளது. பதிகத்தின் பத்தாவது பாடல். காவிய நற்றுவர் ஆடையினர் கடுநோன்பு மேல் கொள்ளும் பாவிகள் சொல்லை பயின்றறிய பழந்துண்டருள்ளுருக ஆவியுள் நின்றருள் செய்ய வல்ல அழகர் இடம் போலும் வாவியின் நீர் வயல் வாய்ப்புடைய வலம்புர நன்னகரே. காவிய நற்றுவர் ஆடையினர். காவிய காவி நிறம் ஏற்றப்பட்ட நற்றுவர் ஆடையினர், நல்ல நூலினால் நெய்யப்பட்ட துவர் ஆடையினை உடையவர்கள். அந்நாளில் புத்தர்கள் துவராடையினை அணிந்தவர்களாக இருந்தனர் என்பது இந்த தொடர் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. சமணர்கள் ஆடை ஏதும் அணியாமல் இருந்திருந்திருந்தாலும் அவர்கள் பல விதமான கடுமையான நோன்புகளை அனுசரித்தவர்களாக பண்டைய நாளில் இருந்தனர். பொழுது சாய்ந்ததற்கு பின்னர் உணவு உட்கொள்வதை தவிர்த்தவர்கள். ஓரிடத்தில் நிலையாக தங்கியிராமல் எப்பொழுதும் திரிந்து கொண்டே இருந்தவர்கள். கால்நடையாகவே திரிந்து கொண்டு இருந்த தன்மையினர்.
சமண துறவிமார்கள் தங்களது தலையில் முடியேதும் இல்லாதவர்களாக இருந்து வந்தனர். அது மட்டுமில்லாமல் அவர்கள் தங்களது தலையில் முளைக்கும் முடிகளை பின்பற்றும் விதமும் சற்று விசித்திரமாக மற்றவரிடமிருந்து மாறுபட்டு இருந்தது என்பதை அப்பர்பிரான் ஒரு பாடலில் மிகவும் அழகாக உணர்த்துகின்றார். தலை பறிக்கும் சமணர் என்று குறிப்பிடுகின்றார். அவர்கள் கத்தி முதலிய உபகரணங்களை மேற்கொண்டு தங்களது முடியினை வழித்து கொண்டவர்கள் அல்லர். கைகளாலேயே அந்த முடிகளை பிடுங்கிக் கொண்டவர்களாக அவர்கள் காணப்பட்டவர்கள். அதனால் அவர்களது தலை எப்பொழுதும் புண்ணுடன் சீழ்கோத்து காணப்பட்ட தன்மையினால் புண்தலையர்கள் என்றும் அவர்கள் அழைக்கப்பட்டனர். இவ்வாறு தங்களது உடலை பலவிதத்திலும் வருத்தி கொண்டு கடுமையான நோன்பிருந்தவர்களாக அவர்கள் வாழ்ந்து வந்த தன்மைதான் இங்கே கடுநோன்பு மேற்கொள்ளும் பாவிகள் என்று சொல்லப்படுகின்றது. ஏன் அவர்களை பாவிகள் என்று குறிப்பிடுகின்றார் என்பது சற்று சிந்திக்கத்தக்கது. சிவபெருமானை குறித்து எப்பொழுதும் நிந்தனை செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள், சமணர்களும் பௌத்தர்களும். நிந்தனை செய்யும் பொழுது உண்மையான சொற்களை அவர்கள் கூறியிருந்தால் அதற்காக எவரும் வருத்தப்பட மாட்டார்கள். ஆனால் உண்மையல்லாத பொய்யான சொற்களை, பொய்யான தகவல்களை இட்டுக்கட்டி பெருமான் செய்யும் பலவிதமான செயல்களின் உண்மையான தன்மையை திரித்து மக்களிடையே பிரச்சாரம் செய்து மக்களின் கவனத்தை ஈர்த்து அவர்களை தங்களது மதத்தில் இணைத்து கொள்வதற்கு பெருமுயற்சி மேற்கொண்டவர்கள் புத்தர்களும் சமணர்களும். இத்தகைய பாவச் செயல்கள் அவர்கள் தொடர்ந்து புரிந்து வந்த காரணத்தினால் அவர்களை பாவிகள் என்று திருஞானசம்பந்தர் இங்கே குறிப்பிடுகின்றார். பாவிகள் சொல்லை பயின்று அறியா பழந்தொண்டர். பயிறுதல் என்றால் தொடர்ந்து செய்யுதல் என்று கேட்கப்படுது. தொடர்ந்து ஒரு காரியத்தை செய்தல் என்று பயிறுதல் என்று சொல்லப்படுகின்றது. அனுதினமும் இவ்வாறே இந்த சமணர்கள் எங்கு சென்றாலும் சிவ சமணர்களும் புத்தர்களும் சிவபெருமானை பழித்து சொல்லுவதே தங்களது நோக்கமாக கொண்டிருந்தனர். இத்தகைய பாவிகள் தொடர்ந்து சொல்லும் பழி சொற்களை தொடர்ந்து புறக்கணித்தவர்களாக பழந்தொண்டர்கள், சிவபெருமானின் பழந்தொண்டர்கள் அந்நாளில் இருந்த தன்மை இங்கே பாவிகள் சொல்லை பயின்று அறியா அதை பொருட்படுத்தாது அந்த சொற்கள் உணர்த்தும் பொருளை அறவே புறக்கணித்தவர்களாக பழ அடியார்கள் இருந்த தன்மை இங்கே உணர்த்தப்படுகின்றது. பாவிகள் சொல்லை பயின்றறிய பழந்தொண்டர் உள்ளுருக. பழந்தொண்டர்கள் என்றால் வழி வழியாக சிவபெருமானுக்கு அடிமைகளாக வாழ்ந்து சிவபெருமானுக்கு தொண்டு செய்து வந்த தொண்டர்கள் என்று பொருள். அத்தகைய பழந்தொண்டர்கள் உள்ளுருக, அவர்கள் உள்ளம் உருகி பெருமானை வழிபட்டனர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று திருஞான சம்பந்தரின் வாக்குக்கு ஏற்ப அவர்கள் உள்ளம் உருகி மனம் ஒன்றி பெருமானை வழிபட்டனர் என்று பொருள் கொள்ளலாம். உள்ளுருக என்பதற்கு இவ்வாறு வீண் பழியை சொல்கின்றார்களே என்று தங்களது உள்ளத்தினில் நொந்தவர்களாக உள்ளம் உருகி வருத்தத்தினால் இவ்வாறு சிவபெருமான் மீது வீண் பழி சொல்கின்றார்களே என்ற வருத்தத்தினால் அதை கேட்கும் நிலை நமக்கு உள்ளதே என்று வருந்தியதால் உள்ளம் உருகியவர்களாக இருந்தனர் என்றும் இரண்டு வகையாக பொருள் கொள்ளலாம். பழந்தொண்டர் உள்ளுருக ஆவியுள் நின்று அருள் செய்ய வல்ல அழகர் இடம் போலும். ஆவி என்றால் உயிர் என்று பொருள் இங்கே கொள்ள வேண்டும். உயிரினுள் அனைத்து உயிர்களுடனும் இணைந்து நிற்கும் பெருமான் ஆவியுள் நின்று அருள் செய்ய வல்ல, அனைத்து உயிர்களுடனும் இருந்து கொண்டு பெருமான் அனைத்து உயிர்களையும் இயக்குகின்றான். பெருமான் அவ்வாறு அனைத்து உயிர்களுடன் கலந்திருப்பதால் தான் உயிர்கள் தொடர்ந்து இயங்குகின்றன. அந்த உயிர்களின் இயக்கத்திற்கு மூல காரணமாக பெருமான் விளங்கும் தன்மை இங்கே ஆவியுள் நின்றருள் செய்ய வல்ல அழகர் என்ற தொடர் மூலம் உணர்த்தப்படுகின்றது. ஆவியுள் நின்றருள் செய்ய வல்ல அழகர் இடம் போலும், அனைத்து உயிர்களுடனும் உடனாக இருந்து கொண்டு அந்த உயிர்களை இயக்கும் அழகனாகிய பெருமானின் உறைவிடம் யாது எனில் சொல்கின்றேன் கேட்பீர்களாக. வாவியின் நீர் வயல். வாவி என்றால் நீர்நிலை என்று பொருள். குளம் என்பதற்கு வாவி என்று குறிப்பிடுவார்கள். வாவியின் நீர் வயல் வாய்ப்புடைய அந்த குளங்களிலிருந்து கால்வாய்களிலிருந்தும் காவிரி நதியின் காய்வால் கால்வாய்களிலிருந்தும் பிரிந்து செல்லும் நீர்களால் வளம் பெறுகின்ற வயல்களை உடைய வலம்புற நன்னகரமாகும் என்று கூறுகின்றார். காவிய நற்றுவர் ஆடையினார் கடுநோன்பு மேல் கொள்ளும் பாவிகள் சொல்லை பயின்றறிய பழந்தொண்டர் உள்ளுருக ஆவியுள் நின்றருள் செய்ய வல்ல அழகர் இடம் போலும் வாவியின் நீர்வயல் வாய்ப்புடைய வலம்புற நன்னகரே. வலம்புற நன்னகரம் நீர்வளத்தாலும் நிலவளத்தாலும் செழித்து விளங்கிய தலமாகும். அந்த தலம் நீர்வளத்தால் செழித்து விளங்குவதற்கு காரணம் நிறைந்த குளங்களும் அந்த குளங்களிலிருந்து வாய்க்கால்களின் வழியாக நீர் அனைத்து வயல்களையும் சென்று அடைந்து வளம்படுத்தும் தன்மையே காரணம் என்று குறிப்பிடுகின்றார். அந்த வலம்புர நகரத்தின் சிறப்பு தான் யாது? பெருமான் உறைவதால் மிகவும் சிறந்த சிறப்பினை உடையதாக அந்த தலம் விளங்கியது. எத்தகைய பெருமான் சிவபெருமான் என்பதைத்தான் நாம் அடுத்து பார்க்கின்றோம். பழந்தொண்டர்கள் பலர் வாழ்ந்து வந்த நகரம். அந்த பழந்தொண்டர்கள் வழி வழியாக சிவபெருமானை தொழுது வந்த தொண்டர்கள் பெருமானது புகழினை பாடி பரம்பரை பரம்பரையாக பெருமானுக்கு திருத்தொண்டுகள் செய்து வந்த தொண்டர்கள் வசித்த இடம் வலம்புர நகரம். அத்தகைய பழைய தொண்டர்கள் சமணர்கள் மற்றும் புத்தர்களின் வீண் பழி சொற்களால் திசை மாறி போகாமல் அந்த பழி சொற்களை புறக்கணித்தவாறு அவர்கள் இருந்தனர். சமணர்களும் புத்தர்களும் துவராடை அணிந்தவர்களாக இருந்த புத்தர்களும் கடுமையான பல நோன்புகள் மேற்கொண்டு இருந்த சமணர்களும் எப்பொழுதும் சிவபெருமானை பற்றி வீண் நிந்தனை செய்து வீண் பழி சொற்களை சொல்லி தூற்றியவாறு இருந்த போதிலும் ஒரு நாளும் அத்தகைய சொற்களை கேட்டு மனம் மயங்கி மதி மயங்கி அவர்களின் வழியே செல்லாமல் தொடர்ந்து சிவபெருமானை நினைத்து பூசித்து வணங்கி வாழ்ந்து வந்த பழந்தொண்டர்கள் நிறைந்திருந்த நகரமாகிய வலம்புர நகரம் என்று இந்த நகரத்தின் சிறப்பினை இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். பதிகத்தின் கடைப்பாடல். நல்லியல் நான் மறையோர் புகலி தமிழ் ஞான சம்பந்தன் வல்லியந்தோளுடை ஆடையினான் வலம்புர நன்னகரை சொல்லிய பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லவர் தொல்வினை போய் செல்வன சேவடி சென்றணுகி சிவலோகம் சேர்வாரே. நல்லியல் நான் மறையோர் புகலி, நல்ல இயல்புகளை உடையவர்களும் நான்கு வேதங்களையும் முறையாக பயின்று அனுதினமும் அந்த வேதங்களை ஓதி வந்தவர்களுமாகிய அந்தணர்கள் நிறைந்த புகலித்தலம் என்று குறிப்பிடுகின்றார். புகலி என்பது sirkali நகரத்தின் பன்னிரண்டு பெயர்களில் ஒன்று. நல்ல இயல்பினையுடைய மறையோர்கள் வாழ்ந்து வந்த sirkali நகரத்தை சார்ந்த தமிழ் ஞான சம்பந்தர்.
திருஞானசம்பந்தர் எப்பொழுதும் தன்னை தமிழ் ஞான சம்பந்தன் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை உடையவராக இருந்தார். தமிழ் விரகன் என்றும் பல பாடல்களில் அவர் தன்னை சுட்டி காட்டுகின்றார். தமிழில் மிகவும் சிறந்த புலமை வாய்ந்தவராக இருந்த ஞானசம்பந்தன் என்று சொல்கின்றார். தேவாரமே தமிழ் என்று அவ்வை மூதாட்டி கூறுவதற்கேற்ப தேவார பாடல்கள் தமிழால் வளர்ந்தன, தமிழ் மொழியும் தேவார பாடல்களால் வளர்ந்தன என்றே நாம் கொள்ளலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழில் தேர்ச்சி பெற்றவனாக விளங்கிய திருஞான சம்பந்தன் வல்லியந்தோளுடை ஆடையினான். வல்லியம் என்றால் புலி என்று பொருள். புலித்தோலை தனது இடுப்பினில் ஆடையாக உடுத்திய சிவபெருமான். தாருகவனத்து முனிவர்கள் சிவபெருமானை அழிக்கும் நோக்கத்துடன் அபிசார ஹோமம் ஒன்று செய்து அதிலிருந்து புலியை எழுப்பி சிவபெருமான் மீது ஏவ, சிவபெருமான் மிகவும் லாகவமாக அந்த புலியை அடக்கி அந்த புலியின் தோலை உரித்து அதனை கொன்ற செய்தி புராணத்தில் சொல்லப்படுகின்றது. அந்த புலியின் ஆடையினை தனது இடையினில் அணிந்தவன் சிவபெருமான். வல்லியன் தோளுடை ஆடையினான் வலம்புர நன்னகரை. அத்தகைய வல்லமை வாய்ந்த சிவபெருமான் உரைகின்ற வலம்புரம் என்று சொல்லப்படும் நன்னகரம், நலன்கள் நிறைந்த தலத்தினை சொல்லிய பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லவர். அந்த நக வலம்புரம் என்று சொல்லப்படும் அந்த நகரத்தின் மீது திருஞான சம்பந்தர் அருளிய பாடல்களை சொல்லும் வல்லமை வாய்ந்தவர்கள் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? வல்லவர் தொல்வினை போய், பண்டைய பல பிறவிகள், எண்ணற்ற பிறவிகள் அதை தொடர்ந்து அவர்களை வந்தடைந்த வினைகள் அனைத்தும் அவர்களை விட்டு சென்றுவிடும். மேலும் சிறந்த செல்வனாகிய முக்தி செல்வத்தை தன்னுடன் தன்னிடம் உடையவன் பெருமான் ஒருவன்தான். முக்தி செல்வத்தினை விடவும் தீராத ஆனந்தம் தரக்கூடிய செல்வம் வேறு எதுவும் இல்லை. அந்த முக்தி செல்வத்தை உடையவர் வேறு எவரும் இல்லை என்பதால் அந்த முக்தி செல்வம் உடைய பெருமானை மிகவும் பொருத்தமாக செல்வன் என்று அழைக்கின்றார். செல்வன சேவடி, திருந்திய அடிகள், சிவந்த அடிகள் என்று பொருள் கொள்ளலாம். அத்தகைய தெல் மேன்மையான அடிகள் என்று பொருள் கொள்ளலாம். அந்த செல்வனாகி அந்த சிவபெருமானின் சிறந்த திருவடிகளை சென்று அணுகி, அந்த திருவடிகள் பால் சென்று அடைந்து மிகுந்த அன்புடன் அந்த திருவடிகளை போற்றி புகழும் அடியார்கள். இந்த இந்த பதிகத்தின் பாடல்களை பாடுவதன் மூலம் போற்றி புகழும் அடியார்கள் சிவலோகம் சேர்வார்கள் என்று கூறுவார்கள் என்று கூறுகின்றார். அத்தகைய அடியார்கள் சிவலோகம் சென்றடைந்து அங்கே என்றும் அழியாத ஆனந்தத்தில் திளைத்து சிவபெருமானுடன் இருப்பார்கள் என்று திருஞான சம்பந்தர் கூறுகின்றார். வல்லவர் என்று இந்த பாடலில் அவர் சொல்வது சிந்திக்கத்தக்கது. சொல்ல வல்லவர், தான் அருளிய இந்த தேவார பாடல்களை சொல்லும் வல்லமை வாய்ந்தவர்கள். சொல்லும் வல்லமை வாய்ந்தவர்கள் என்றால் எத்தகை எவ்வாறு சொல்லும் வல்லமை வாய்ந்தவர்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். மனப்பாடமாக இந்த பத்து பாடல்களையும் சொல்லும் வல்லமை வாய்ந்தவர்கள். பிழையேதும் இன்றி அடுத்தவர் புரியும் வண்ணம் மிகவும் அழகாக பொருத்தமான இசையுடன் பாடும் வல்லமை வாய்ந்தவர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். பொருள்களை நன்கு உணர்ந்து அந்த பொருளினை மனதினில் உள்வாங்கிக் கொண்டு மனம் ஒன்றும் வண்ணம் பாடல்களை பாடும் வல்லமை வாய்ந்தவர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். இத்தகைய மூன்று ஆற்றல்களையும் ஒருங்கே பெற்றுள்ள அடியார்கள் இந்த பதிகத்தின் பாடல்களை சிறந்த முறையில் ஓத அவர்கள் சிவலோகம் சென்று அடைவார்கள் என்று இந்த பாடலில் திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். நல்லியல் நான்மறையோர் புகலி தமிழ்ஞான சம்பந்தன் வல்லியந்தோளுடை ஆடையினான் வலம்புர நன்னகரை சொல்லிய பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லவர் தொல்வினை போய் செல்வன சேவடி சென்றணுகி சிவலோகம் சேர்வாரே. நல்ல இயல்பினை உடைய மறையோர்கள் நிறைந்துள்ள புகலி நகரத்தை சார்ந்தவனும் தமிழ் ஞான சம்பந்தன் என்று மிகவும் பெருமையாக மற்றவர்களால் அழைக்கப்படுபவனும் ஆகிய ஞானசம்பந்தன் புலித்தோலை தனது இடையினில் ஆடையாக உடுத்தி கொண்ட பெருமானின் உரைகின்ற வலம்புர நகரத்தின் மீது சொல்லிய பாடல்கள் பத்தினையும் மிகவும் முறையாக சொல்லும் வல்லமை வாய்ந்த பெரியோர்கள் தங்களது பண்டை பிறவிகள் தோறும் தொடர்ந்து வந்த பழைய வினைகள் அனைத்தும் தீர்க்க பெற்றவர்களாக மிகுந்த செல்வனாக விளங்கும் சிவபெருமானின் திருவடிகளை சென்று அடைந்தவர்களாக சிவலோகம் சென்றடைந்து என்றும் அழியாத ஆனந்தத்தில் திளைத்து இருப்பார்கள் என்பதே இந்த பாடலின் பொருள். வலம்புரம் நகரத்தினில் பெருமானை பணிந்து வணங்கி கொடியுடை மும்மதில் என்று தொடங்கும் இந்த பதிகத்தினை பாடிய திருஞானசம்பந்தர் அங்கிருந்து மிகவும் அருகில் உள்ள பூம்புகார் தலம் சென்றடைந்து இந்நாளில் பூம்புகார் என்று அழைக்கப்பட்டதும் அந்நாளில் காவிர பூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்டதுமாகிய அந்த தலம் சென்று அங்கே அருளி செய்த பதிகங்களை அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.